ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Sowmi vlog பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஆட்டுக்கல்லில் வந்து சட்னி அரைக்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வந்து தண்ணி தெளித்து மிளகாவை போட்டுக்கலாம். அதை நல்லா ஆட்டிக்கலாம் முதல்ல மைய. இப்போ மஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு பூண்டையும் நம்ம வந்து மையாக ஆட்டிக்கலாம். ஸோ ஓரத்தில் உள்ளதெல்லாம் நம்ம வந்து எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து இதில் மையாக ஆட்டிக்கோங்க. பாறை பூண்டு இப்போ மஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை கொட்டிக்கலாம். குத்தி இப்போ வந்து வெங்காயத்தை வந்து ஆட்டிக்கலாம். இப்போ ரெண்டு குத்து குத்திட்டு அப்புறம் ஆட்டுங்க, நல்லா மஞ்சிரும். இப்போ வெங்காயம் போட்டு மஞ்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். அது போட்டு ரெண்டு குத்து குத்திட்டு அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ மைய இதையும் அரைச்சிக்கோங்க கொஞ்சம். இப்போ தக்காளி அரைச்சி தேவையான அளவு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா இப்போ ஆட்டிக்கலாம். மையாக ஆட்டிக்கோங்க. இப்போ நல்லா மஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு கிண்ணியில் மாற்றிக்கலாம். சுத்தமாக நல்லா வலிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு தவாவை வச்சுக்கலாம். தவா வச்சு தவா சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா இதானோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அரைச்சதை இப்போ போட்டுக்கலாம். கடுகு தாளிஞ்சிச்சு. நல்லா வலிச்சு விட்டு போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு கொதிக்க விடுங்க. ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். இப்போ தலப்புல தலப்புலன்னு கொதிக்குதா? இப்போ ஒரு கிண்ணி.